Hi M V S, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்மளோட சேனலில் நிறையா இன்ஃபர்மேஷன், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் உள்ளே அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்ட விஷயங்களை நீங்கள் உங்களுக்கும் எடுத்துக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இங்கே எல்லாம் யாரெல்லாம் நீங்கள் e சேவை மையம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. என்ன அப்படின்னா, பொது e சேவை மையம் வச்சுருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வர்றதுக்கான ஒரு ஐடியை நம்ம க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். அதில் என்னென்னவெல்லாம் பண்ண முடியும், அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொது e சேவை மை பொது e சேவை மையம் வைத்துள்ள நண்பர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிறையா நார்த் இந்தியனில் இருக்கிற ஐடியை வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். நார்த் இந்தியாவிலிருந்தோ இல்லை வெளியிலிருந்தோ அது அந்த ஐடியை வந்து நம்ம கஸ்டமர் கேரில் பேசுகிறப்ப ஹிந்திலேயோ ஹிந்தி இங்கிலீஷ்லேயோ பேசுவாங்க. பட் முதல் முறையாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கம்பெனிலேருந்து நம்ம ஒரு ஐடியை வந்து வாங்க போகிறோம். அந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட name Skytree solution public limited company. இந்த கம்பெனி வெற்றிகரமாக ஒரு ஐந்து ஆண்டுகளை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப அருமையான சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சர்வீஸை நம்ம e சேவை மையத்தில் எடுத்துக்கிட்டு நம்மளும் ஒரு இன்கம்மை ஏர்ன் பண்ணணும். இன்றைக்கி பொது e சேவை மையம்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களில் வந்துடுச்சுங்க. எல்லா விஷயங்களுக்குமே நம்ம இந்த பொது e சேவை மையத்தை தேடி போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த ஐடியும் நம்மக்கிட்ட இருந்தால் இன்னும் நிறைய இன்கம் பண்ண முடியும். அப்படி இந்த ஐடியில் என்னென்ன சர்வீஸ் நமக்கு கிடைக்கிது பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு ஏஇபிஎஸ் ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆதார் எனேபிள் பேமெண்ட் சிஸ்டம், அதாவது கைரேகை வச்சு பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை இந்த ஐடியில் தர்றாங்க. அது எப்படி கைரேகை வச்சு எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பேங்க்கில் உங்களோட மொபைல் நம்பரும் உங்கள் ஆதாரும் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். இந்தியாவில் இருக்கிற எந்த பேங்க்கில் இருந்தாலும் நம்ம கைரேகை மூலமாக அந்த பணத்தை இந்த ஐடியிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கைரேகை வச்சு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இல்லை ஒரு லீவு நாள்லையோ இல்லை ஏடிஎம் கார்டு இல்லையோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு e சேவை மையத்துக்கு போகிறீங்க, இந்த ஐடி வச்சுக்கிற ஒரு e சேவை மையத்தில் கைரேகை வச்சு பணம் எடுக்கணும் அப்படின்னா அவங்க உங்களோட கைரேகையை வாங்கிட்டு உங்கள் அக்கௌண்ட் இருக்கிற பணத்தை அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கு வந்து உங்கள் கையில் அவங்க பணமாக கொடுத்துருவாங்க. இதுதான் அனே ஆதார் எனேபிள் பேமெண்ட் சிஸ்டம். இந்த ஆப்ஷனை ரொம்ப அழகாக இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல் சர்வீஸாக நம்ம பார்த்தது ஏஇபிஎஸ்ங்க. இந்த சர்வீஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது ட்ரைனிங் வேணும், இதில் டவுட் இருக்குது அப்படின்னா அவங்களே வந்து உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
அடுத்து லோன் இஎம்ஐ பேமெண்ட் கட்டுறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா housing loan, two wheeler loan, personal loan பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் செக்டார், நான் பேங்கிங் செக்டாரில் நம்ம நிறைய கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். மந்த்லி இஎம்ஐ கட்டுறதுக்கு நம்ம ஆட்டோ டெபிட் ஆப்ஷனில் போயிருப்போம், இல்லை அவங்களே வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் மிஸ் ஆகியிருந்தால் என்ன பண்ணுறது? உடனே நீங்கள் வந்து யோசிக்காமல் உங்களோட loan account number, Aadhaar card, mobile நம்பரோட இந்த இ சேவை மையம் யாரெல்லாம் இந்த ஸ்கைட்ரீ சொல்யூஷன் வச்சுருக்காங்களோ அவங்களோட இ சேவை மையத்தில் போயிட்டு லோன் நம்பர் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், அவங்க உள்ள லாகின் பண்ணி என்ன இஎம்ஐயோ அதை கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு இல்லை உங்கள் கையிலேருந்து வாங்கிட்டு இவங்க இஎம்ஐ பே பண்ணிடுவாங்க. ஸோ லோன் இஎம்ஐ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இஎம்ஐ பேமெண்ட். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மந்த்லி இஎம்ஐ கட்டுவாங்க, குவார்டர்லி கட்டுவாங்க, இல்லை ஆஃப் இயர்லி கட்டுவாங்க. இது வந்து எல்ஐசியாக இருக்கலாம், கொட்டாக்கா இருக்கலாம், எஸ்பிஐயாக இருக்கலாம், எனி ஒன் லைஃப் இன்சூரன்ஸாக எதுவாக இருந்தாலும் நம்ம டைரெக்டாக போய் கட்ட முடியல, இல்லை ஆட்டோ டெபிட் ஆகலைன்னா பணத்தை கொண்டு போய் நம்ம பொது சேவை மையத்தில் கொடுத்தோம்னா அவங்க அழகாக இன்சூரன்ஸ் இஎம்ஐயை கட்டி ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போஸ்ட்பெய்டு மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போஸ்ட்பெய்டுக்கு பில் வந்து ஜென்ரேட் ஆன உடனேயே ஒரு சிலர் வந்து நெட்டில் கட்டுவாங்க, ஒரு சிலர் வந்து நேரடியாக போய் ஸ்டோ ஸ்டோரில் கட்டிடுவாங்க. இது எதுவுமே முடியல, எனக்கு வந்து பேமெண்ட் கட்டுறதுக்கான ஆப்ஷன் வேணும் அப்படின்னா நம்ம இ சேவை மையத்தில் கட்டிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கைட்ரீ சொல்யூஷன் மூலமாக ஏர்டெல் ஆகட்டும், பிஎஸ்என்எல் ஆகட்டும், ஜியோ ஆகட்டும், விஐ ஆகட்டும், எந்த நெட்ஒர்க்காக இருந்தாலும் இமீடியட்டாக நம்ம பேமெண்ட்டை கட்டி ரெசிப்ட்டு வாங்கிக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு சர்வீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிபில் சர்வீஸ் ரிப்போர்ட்டுங்க. இன்றைக்கி நீங்கள் எங்கே போய் லோன் வாங்கினாலும் சரி, முதல்ல அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி உங்களுக்கு சிபில் எவ்வளோ இருக்குது. சிபில் பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி எல்லாமே ஃபினான்ஷியலாக நடந்துட்டுருக்கு. இது நீங்கள் சிபிலை எடுக்கணும் அப்படின்னா ஒன்று பேங்க் செக்டாருக்குள்ளே போய் எடுக்கணும், இல்லையா நீங்கள் ப்ரைவேட்டில் போயிட்டு ஒவ்வொரு பாலிசி பஜார் இல்லை சிபில் ஃப்ரீங்கிற மாதிரியான ஆப்ஷனில் போய் எடுப்பீங்க. பட் அந்த ரிப்போர்ட்டு செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து எயிட்டி பர்சன்ட் தான் ஸ்கோர் காட்டும். பட் இங்கே ஸ்கைட்ரீ சொல்யூஷனில் ரொம்ப குறைவான அமௌண்ட்டில் உங்களோட பேன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு இருந்தால் போதுங்க, சிபில் ரிப்போர்ட் அழகாக ரன் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. இந்த CIBIL report based on bank செக்டார்லேருந்து எடுக்கிறது. ஸோ உங்களோட சிபில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கண்டிப்பாக மேட்சான ஒரு ரிப்போர்ட்டாக நம்ம வாங்கிக்கலாம். இது கிராமத்தில் இருக்கிற ஒரு இ சேவை மையம் மூலமாக கூட நம்மளால் எடுத்துக்க முடியும். இதுக்காக நம்ம பேங்க் நோக்கி போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. சிபில் அப்படிங்கிறது ஒரு பெரிய கிளாஸ். அதை பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா நம்மளோட சேனலில் சிபில் ரிப்போர்ட்டை பற்றின ரிப்போர்ட் இருக்குது, எடுத்து வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்து இபி பில். இன்றைக்கி இபி பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் யார் வேணாலும் மொபைலில் கட்டிக்கலாம், எங்கே வேணாலும் போய் கட்டிக்கலாம். என்னென்னா மொபைலில் நீங்கள் ஜிபே ஃபோன்பேயில் கட்டுறப்ப ரெசிப்ட் ஜென்ரேட் ஆகாது. பட் நீங்கள் டிஎன்இபி போர்ட்டலில் க கட்டுறப்ப ரெசிப்ட் ஜென்ரேட் ஆகும். அதே மாதிரி ஸ்கைட்ரியில் போயிட்டு நீங்கள் இபி நம்பர் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், எவ்வளோ பேமெண்ட் அப்படிங்கிற விஷயத்த அவங்களே எடுத்து கட்டி ரெசிப்டை கையில் கொடுத்துருவாங்க. இந்த இ சேவை மையத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கைட்ரி சொல்யூஷனில் எல்லா சர்வீஸுக்குமே உங்களுக்கு ரெசிப்ட் வந்து கம்பல்சரி வாங்கிக்கலாம்.
அடுத்து ஃபாஸ்டேக். ஃபாஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கைட்ரீ சொல்யூஷனில் பேங்க் ஆஃப் பரோடா ஃபாஸ்டேக் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த ஃபாஸ்டேக்கையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெண்டு ஃபாஸ்டேக்குமே ரொம்ப நல்லா நேஷ்னலைஸ் பேங்க்லேருந்து நம்ம ரிசீவ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பேங்க் ஃபாஸ்டேக்கை நீங்கள் வாங்குறதுக்கு ஸ்கைட்ரீ சொல்யூஷனில் இருக்கக்கூடிய அந்த டேட்டா என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, வண்டி புக்கு, உங்களோட ஃபோட்டோ, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களுடைய மெயில் ஐடி, அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய டிரைவிங் லைசன்ஸ், இது எல்லாமே ஜெராக்ஸோ இல்லை ஒரிஜினலாக கொடுத்தீங்கன்னா வித்தின் ஒன் ஹவரில் அவங்க ஃபாஸ்டேக் ஆக்டிவேட் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி ஆனுவல், அதாவது ஆனுவல் ஃபீ அப்படிங்கிற மாதிரி மூவாயிரம் ரூபா கட்டுற ஆப்ஷனும் வந்து நீங்கள் பேங்க் ஆஃப் பரோடாலையும் கட்டிக்கலாம், சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாலையும் கட்டிக்கலாம். ஸோ ஃபாஸ்டேக்குங்கிற ஒரு விஷயம் நம்ம ஸ்கைட்ரீ சொல்யூஷனில் ரெண்டு பேங்க் சப்போர்ட் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லோன் ரெஃபர் அப்ளிகேஷன். அது என்னங்க லோன் ரெஃபர்? அதாவது கஸ்டமருக்கு இன்றைக்கி பர்சனல் லோன் தேவைப்படலாம், டூ வீலர் லோன் தேவைப்படலாம், அக்ரி லோன் தேவைப்படலாம், டிராக்டர் லோன் தேவைப்படலாம், இல்லை செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறதுக்கான லோன் தேவைப்படலாம், ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் தேவைப்படலாம், ஹவுஸ் ரீசெட்யூல் கன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது ம மராமத்து பணிகளை செய்வதற்கான லோன், எதுவாக இருந்தாலும் இங்கே நம்ம ஒரு பேன் கார்டும் ஆதார் கார்டும் உங்களோட photo, mail I D, phone number கொடுத்து லாகின் பண்ணி அவங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டா எந்த பேங்க் பெஸ்ட் அப்படிங்கிறத அங்கிருந்தே உங்களுக்கு கால் வந்துடும். ஸோ லோனை ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களை வந்து கோல்டு லோன் வாங்குறதுக்காகட்டும், இல்லை கோல்டை பிளட்ஜ் பண்ண லோன் வாங்குறதாகட்டும், இல்லை கோல்டை மாற்றி வைக்கிறது எதுவாக இருந்தாலும் நமக்கு லோன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு இவங்க நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லோன் ரெஃபரன்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் கூட ஸ்கைட்ரீ மூலமாக நம்ம லோனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, டூ வீலர் வாங்குறதுக்கும் சரி, இல்லை யூஸ்டு வெஹிக்கிள் டூ வீலர் வாங்குறதுக்கும் எதுவாக இருந்தாலுமே லோன் வந்து பண்ணக்கூடிய ஒரு ப்ரொவிஷனை இந்த ஸ்கைட்ரீ solution ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அடுத்து gas booking, Hindustan petroleum corporation லிமிட்டடாக இருந்தாலும் சரி, இல்லை பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிட்டடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களோட connection number, mobile number, Aadhaar number இருந்தால் கேஸ் புக்கிங்கை இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை நான் மொபைலில் தான் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை நான் நேரில் போயிட்டுருக்கேன், இல்லை எஸ்எம்எஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சவங்க பண்ணலாம். தெரியாதவங்க, வயதானவங்க, எதுவுமே வந்து நாலேஜ் பத்தலை, எங்களுக்கு புரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கேஸ் புக்கிங் சொல்யூஷன் ஸ்கைட்ரீல ரொம்ப அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து முக்கியமான ஒரு சர்வீஸுங்க பேன் கார்டு சர்வீஸ். இந்த பேன் கார்டு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்காது. அது ஒரு ரீட்டைலராக வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த ஸ்கைட்ரீ ஐடி பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக இருந்தாலும் ரெண்டு ஆப்ஷனுக்கு வந்து நம்ம சர்வீஸ் சார்ஜ், அதாவது டெபாசிட்டோ இல்லை சர்வீஸோ நம்ம பே பண்ணி தான் இந்த பேன் கார்டுக்கும் வந்து ஒரு பேமெண்ட் டெபாசிட் கட்டணும், ஃபாஸ்டேக்கும் கட்டணும். ஏன் பேன் கார்டு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேன் கார்டு சர்வீஸ் வந்து என்எஸ்டிஎல்லோ யூடிஐலையோ நம்ம ஒரு பெரிய அமௌண்ட்டை டெபாசிட் கட்டி தான் நம்ம அந்த சர்வர்லேருந்து லிங்க் வாங்குகிறோம். ஸோ அந்த சர்வரில் நம்ம லிங்க் வாங்குறப்ப யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் டெபாசிட்டை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கஸ்டமர்கிட்ட, அதாவது பொது சேவை மையம் வச்சுக்கிட்டே ஸ்ப்ளிட் பண்ணி தான் வாங்குகிறோம். ஸோ ஃபாஸ்டேக் வச்சுருந்தாலும் சரி, பேன் கார்டு சர்வீஸ் தேவைப்பட்டாலும் ஒரு சின்ன அமௌண்ட் வந்து டெபாசிட்டாக வந்து ரிசீவ் பண்ணிட்டு தான் சர்வீஸ் கொடுக்குறாங்க. இந்த பேன் கார்டில் என்னென்ன சர்வீஸுங்க பண்ணுறாங்க, நியூ பேன் கார்டு அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க, பேன் கார்டில் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க, அதே மாதிரி பேன் ஆதார் லிங்க் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்களுடைய இசேவை மையத்தில் ஒரு புது ஐடி வாங்கணும்னா அதுக்கு தனியாக நீங்கள் டெபாசிட் கட்டி அதை மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்க. பட் இதில் எல்லா சர்வீஸும் யூஸ் பண்ணிக்கலாம். பேனுக்கு ஃபாஸ்டேக்கும் ஒரு சின்ன டெபாசிட் அமௌண்ட் கட்டணும். ஸோ பேன் கார்டு சர்வீஸ்க்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்படி பேன் அப்ளை பண்ணணும், எப்படி ரிசீவ் பண்ணணுங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்துடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எல்லாரும் பண்ணிக்கலாம். இதுலேயும் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா நெட்வொர்க் மொபைலுக்குமே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், அதாவது ப்ரீபெய்டு மொபைலுக்கு. அதே மாதிரி டிடிஹெச், அதாவது சன் டைரக்டு, ஏர்டெல்லு, வீடியோகான் இந்த மாதிரியான டிடிஹெச் சர்வீஸ்க்கும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கும் பண்ணிக்கலாம், உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது வேணாலும் நீங்கள் பண்ணி தரலாம். அதுக்கு ஒரு சிறிய அளவில் கமிஷன் உங்களுக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும். அடுத்து பஸ் டிக்கெட் புக்கிங். இன்றைக்கி யார் வேணாலும் மொபைலில் எங்கே வேணாலும் பஸ் டிக்கெட் புக் பண்ணலாம். அதாவது தெரியாத நபர்கள், என்னதான் மொபைல் இருந்து சிஸ்டம் இருந்தால் எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஸ்கைட்ரீ மூலமாக கண்டிப்பாக பஸ் டிக்கெட்டை புக் பண்ணி கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறையா லிங்க் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் நிறையா யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இந்த ஸ்கைட்ரீயில் கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ அப்ளை பண்ணுறதாகட்டும், vehicle tax, house tax, water tax கட்டுறதுக்கான link ஆகட்டும், எம்ப்ளாய்மெண்ட்டு பதிவு பண்ணுறது, பர்த் டெத்து டவுன்லோட் பண்ணுறது, அதே மாதிரி இ சலான் கட்டுறது, இந்த மாதிரியான நிறையா விஷயங்களை இந்த skytree solution வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு இசேவை மையத்தில் நம்ம ஒரு சிஎஸ்சி ஐடி வச்சுருக்கோம், தமிழ்நாடு ஐடி வச்சுருக்கோம்னா அந்த ஐடியில் வரக்கூடிய வருமானங்கள் நமக்கு போதவில்லை அப்படின்னா இந்த skytree solution ஐடியை நீங்கள் வாங்கிட்டு அதிலிருந்து நீங்கள் நிறையா ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷன் நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்குது. skytree solution ஐடி வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ தாங்க. இந்த பேன் கார்டு சர்வீஸுக்கும் ஃபாஸ்டேக் சர்வீஸுக்கும் மட்டும்தான் நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டை கட்டி அந்த ஐடியை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். மற்றபடி ஸ்கைட்ரீ சொல்யூஷனை நீங்கள் வாங்குறதுக்கு உங்களோட PAN card, Aadhaar card, photo, phone number, mobile mail I D இருந்துச்சுன்னா போதும். நீங்களே போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த ஐடி கிரியேட் பண்ணிவிட்டு கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா கேஒய்சி வெரிஃபை பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த skytree ஐடி சொல்யூஷன் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி எல்லா பக்கமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அங்கே இருக்கிற நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் கீழே இருக்க லிங்க்கை டச் பண்ணி நீங்களே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணால் உங்களோட ஐடி ஆக்டிவேட் செய்து தரப்படும். ஏற்கனவே skytree ஐடி வச்சிருக்கவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் வேணால் கஸ்டமர் கேர் கான்டாக்ட் பண்ணி ரீஆக்டிவேட் பண்ணுங்கள். அதில் இன்கம் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் நிறையா வரப்போகுது, வந்துட்டுருக்கு. இதில் பற்றின மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய டெக்ஸ்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மட்டும் இல்லை, யாராவது புதுசாக தொழில் தொடங்குறக்கோ, இல்லை மணி ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிற மெடிக்கல் ஷாப்போ, இல்லை எனக்கு ஆதார் கைரேகை வச்சு பணம் எடுக்கிற மாதிரி தேவைப்படும்னு சொல்கிற ஜெராக்ஸ் கிடைக்கும், இந்த வீடியோ ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் செல்வி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.